வணக்கம், நான் உங்கள் valvai kumar. நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எல்கேஜ் மண்டபத்துக்கு வந்திருக்கோம். அங்கே தான் இன்றைக்கி ஒரு திருமண நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு நம்ம மேடை அலங்காரம் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். பாருங்கள், இதுதான் நம்ம வந்திருக்க மேடை. ஸ்டேஜை பாருங்கள், ஸ்டேஜ் எவ்வளோ பெரிய ஸ்டேஜ்ன்னு பாருங்கள். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா கார்பெட் விரிச்சாச்சு, ரெட் கலரில் கார்பெட் விரிச்சிருக்கோம். இதுதான் அந்த மண்டபம். இந்த மண்டபம் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய மண்டபம், நல்ல ஒரு 1000 பேர் உட்காரலாம். ஏசி ஹால் பாருங்கள். இரவு டைமில் லைட்டுகள் அதிகமாக போடல, அதனால் கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரேமெல்லாம் கட்டிட்டோம். சென்டரில் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் ஒரிஜினல் இலை குத்த போகிறோம். இலையை குத்தி கீழே பார்த்தீங்கன்னா பூ வந்துடும், வெள்ளை கலரில் பூ. மேலே எல்லாமே ஃபுல்லாக இலை போட்டு அதுக்கப்புறம் இடையில பூ வரும், இடையில மட்டும். பாருங்கள் மண்டபத்தை பாருங்கள், எவ்வளோ அழகான பெரிய மண்டபம் ஒன்று. இது எங்கே இருக்குன்னா திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் இருக்குது இந்த மண்டபம், எல்கேஜ். பார்த்தீங்கன்னா நம்ம சென்டர்லலாம் இலை போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வெள்ளை கலர் பூ குத்திருக்கிறோம். பூவெல்லாம் பிரிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். எல்லாமே ஒயிட் கலர் பூ தான் இன்றைக்கி எடுத்த பூவெல்லாம். இந்த பூ பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 80 கட்டு பூ வாங்கியிருக்கோம். ஒரு கட்டு பூ பார்த்திங்கன்னா 80 ரூபா இன்றைக்கி ரேட்டு. எல்லாமே வெள்ளை கலரும் வெள்ளை பச்சை தான். சைடு ஃபுல்லாக வெள்ளை துணி போட்டு இடையில பச்சை கலரில் மேட்டு போட்டிருக்கோம். இதில் நடுவில் மட்டும் ஒரிஜினல் எல்லாம். சென்டரில் எல்லாம் பார்த்திங்கன்னா மேலே தொங்குற லைட்டு எல்லாமே இது புது டிசைன். நம்ம இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த டிசைன் போடுறோம். இது இந்த கஸ்டமர் கொடுத்தாங்க, அந்த அதுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டால் நம்ம ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நம்ம இப்போதைக்கு பார்த்திங்கன்னா திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் இந்த டிஸ்ட்ரிக்டில் மட்டும் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் வீட்டில் திருமண விழாவுகளுக்கு நம்மளை அழைத்தால் தொடர்பு கொள்ளவும். பார்த்திங்கன்னா நம்ம சிறப்பாகவே இந்த அலங்காரம் முடிச்சிருக்கோம். இந்த வீடியோ எப்படி இருக்குது, இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.
ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த கர்த்தாவே, இன்றைய நாள் ஆராதனையில் இணைக்கப்பட்ட கிப்சன், அமுத வர்ஷினி இவர்களின் வாழ்க்கையை ஆரம்பித்து வைத்திருக்கிறீர் கர்த்தாவே.
உங்கள் நன்றிகளையும் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். இந்த வரவேற்பு நிகழ்வுகள் ஒவ்வொன்றையும் ஆசீர்வதித்து இரு வீட்டாரோடும் இருந்து உமது சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் நிறைவாக இருக்க துணை செய்ய வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமென்.
இந்த நேரத்திலே நாம் இந்த வரவேற்பு நிகழ்ச்சியை தொடங்கும் முன்னமாக இயேசுவையே துதி செய் மனமே என்கின்ற பாடலுடைய இரண்டு கவிகளை நாம் அனைவரும் சேர்ந்து பாடுவோம். இயேசுவையே துதி செய் நீ மனமே, இயேசுவையே துதி செய், துதி செய் நீ மனமே, இயேசுவையே துதி செய். மாசணுகாத பராபரவஸ்து, மாசணுகாத பரான கிறிஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, இயேசுவையே துதி செய் நீ மனமே, இயேசுவையே துதி செய். எண்ணின காரியம் யாவும் முடிக்க, எண்ணின காரியம் யாவும் முடிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, இயேசுவையே துதி செய் நீ மனமே, இயேசுவையே துதி செய். கிறிஸ்தேசுவையே துதி செய் நீ மனமே, இயேசுவையே துதி செய். இப்பொழுது திருமறை பகுதியை நம் மத்தியில் வந்திருக்கக்கூடிய ரெவரண்ட் டாக்டர் எஸ் பால் ஜெயக்குமார் ஐயா அவர்கள் வாசிப்பார்கள்.
வாசிக்கும்படியாக தெரிவு செய்யப்பட்ட திருமறை பகுதி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமாபுரி நிருபம் அதிகாரம் 12 திருவசனங்கள் 9 முதல் 13 முடிய. ரோமர் 12:9. உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையை பற்றிக் கொண்டிருங்கள். சகோதர சிநேகத்திலே ஒருவர் ஒருவர் பட்சமாயிருங்கள். கனமணிகளிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். ஆவியிலே அனலாயிருங்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். ஜெபத்திலே உறுதியாக தரித்திருங்கள். பரிசுத்தவான்கள் குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக.
உரை நிகழ்த்தப்படும். இந்த வரவேற்பு நிகழ்வை நம் மத்தியில் இருக்கக்கூடிய திரு காப்ரியல் பிரசன்னா ஆசிரியர் அவர்கள் நிகழ்த்தி தரும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த அருமையான தினத்திலே மனமகிழ்ச்சியாய் தம்பதியராய் உட்கார்ந்திருக்கின்ற கிப்சனையும் அமிர்தவர்ஷினியையும் வாழ்த்த வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாக எங்களுடைய பெரியப்பா தியோடர், ஷீலா தியோடர் அவர்களின் மகன் திரு ஆஸ்பன் பீட்டர், அனிதா அவருடைய குமாரன் கிப்சன் உன்னோட சித்தப்பா நான் குடும்பத்தின் சார்பிலே வரவேற்பதற்காக உங்கள் அனைவரையும் உங்கள் முன் நிற்கிறேன். இந்த திருமண விழாவிலே குறிப்பாக ஆலய ஆராதனையிலே சிறப்பாய் வழிநடத்திய அருமை போதகர்கள் ரெவரண்ட் ஆல்பர்ட் சுகர்ணோ ஐயா அவர்களை அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். அந்தபடியே மிகவும் நெருக்கமாகவும் கிராப்பட்டி குருசேகத்திலே பணியாற்றி மகனுக்கு அநேக விஷயங்களிலே உறுதுணையாக இருந்த திரு ரெவரண்ட் மாசிலாமணி ஐயா அவர்களையும் அன்போடு நாங்கள் வரவேற்றுக் கொள்கிறோம். அதே போலவே ஓலை வாசிக்கும் பொழுது அதே போலவே டிஎஸ்சி திருச்சபையின் சுப்பிரமணியபுரம் குருசேகரத்தில் பணியாற்றி சீகன்பால் மிஷனரி மூவ்மெண்ட்ல பொறுப்பேற்றிருக்கிற சபையுர் ஐயா தேவசகாயம் ஜெயசீலன் ஐயா அவர்களை அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். அதே போலவே கத்தீட்ரல் ஆலயத்திலே சபை குருவாக பணியாற்றுகின்ற எங்களுடைய குடும்ப உறுப்பினரும் அம்மாவுமாகிய ரெவரண்ட் டோரா கிரகரி அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். அந்தபடியே வயது நிறைந்திருந்தாலும் மூத்தவர் என்றாலும் எப்பொழுதும் சின்ன பிள்ளைகள் மத்தியிலே மகிழ்ச்சியோடு தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிற இளமை மாறாத எங்களுடைய ரெவரண்ட் ஐயா ஜெயக்குமார், பால் ஜெயக்குமார் ஐயா அவர்களை குடும்பத்தின் சார்பில் மகிழ்ச்சியோடு வரவேற்று மகிழ்கிறோம். அதே போலவே கும்பகோணம் சபை குருவாயிருக்கின்ற ஜெயக்குமார் ஜேக்கப் ஜெயக்குமார் ஐயர் அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். சார்லஸ் அண்ணன் அவர்களையும் ஜெயக்குமார் அண்ணன் அவர்களையும் அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். பெண் வீட்டார்.
நம்முடைய இல்லற வாழ்வினை கிறிஸ்துவுக்கு மகிமையாக வழிநடத்தின குடும்பத்தில் பெண்ணணியில் இருந்து வந்த மணமகன் நம்முடைய கிப்சன் அவர்கள். இந்த கிப்சனுடைய தகப்பனார்.